Audio Jungle.
Kovai Kamarajar சாலை, ராமானுஜ நகர், ஜெயின்ஸ் வெங்கடேஸ்வரா அபார்ட்மெண்ட் அரங்கில் கோயமுத்தூர் அடுக்குமாடி குடியிருப்பு சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஃபோகாஸ் அடுக்குமாடி குடியிருப்போர் கூட்டமைப்பு தலைவர் திரு. கண்ணன், துணைத் தலைவர் திரு. எம். ஜெயபால், செயலாளர் திரு. செந்தில்குமார், பொருளாளர் திரு. மணிவண்ணன், ஐம்பத்தி நான்காவது வார்டு திமுக செயலாளர் கே. ஆனந்தகுமார், துணைச் செயலாளர் P S N L Rajeshkumar, அருள்மிகு ஸ்ரீ கோனியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் we. Lakshmanan, FOCAS அடுக்குமாடி குடியிருப்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ். எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார்கள்.